இப்போது இந்த செட்டில் எப்படி கழட்டிட்டு அதை எப்படி க்ளீன் பண்ணி போடுறதுன்னு நம்ம பார்ப்போம். இதில் இருக்கிற நெட்டு, இந்த நெட்டை வந்து கழட்டிக்கிங்க. இதேமாரி இந்த சைடு ஒன்று நெட்டு இருக்கும், நான் கழட்டிட்டேன். கழட்டிட்டு இதை அப்படியே எடுத்திங்கன்னா வந்துடும். எடுத்துட்டு நம்ம வீட்டில் பழைய ப்ரெஷ் இருக்குங்க, அதை வச்சு நல்லா அப்படி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை வச்சு நல்லா அப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுமாரி பண்ணுறது நல்லது எப்போயுமே. அதனால் அதை தெரிஞ்சு வச்சு இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான இது. அது வந்து எல்லாருக்கும் வந்து அது கழட்டிடுவாங்க, சில பேருக்கு மாட்ட முடியாது. நல்லா அவங்களால எவ்வளோ முடியுமோ. இப்போது அந்த செட்டில் கழட்டினோம்ல, அதெல்லாம் ஒன்று ஒன்றா கழட்டிக்குவோம். இதில் ஒரு நெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெட்டை கழட்டிக்கிங்க. கழட்டிட்டு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் பொறுமையாக சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து மறந்துடும், அசம்பிள் பண்ணுறதுக்கு மறந்துடும்னா வரிசையாக அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது கழட்டினோமா, ரெண்டாவது இது கழட்டினோமா, மூணாவது வந்து இதை கழட்டி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஒரு சின்ன பிசுறு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அது போய் போய் தைக்க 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 அப்படியே தூசி அப்படியே அடைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பழைய ப்ரெஷ்ஷை ஒன்று வச்சுக்கிட்டு நல்லா அப்படி க்ளீன் பண்ணிக்கோங்க. அறவே தூசியே இல்லாத அளவுக்கு நல்லா அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இடத்துலலாம் நல்லா அப்படியே ஒரு சின்ன ஒரு ஊசியை இதை எடுத்துக்கிட்டு இது ஃபுல்லாக அப்படி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதே போல் இதையும் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா எங்கே எடுத்தோமோ அங்கேயே வச்சுருங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதை கூட என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம முன்னாடி இது பண்ண மாதிரி இந்த டேபிளுக்குள்ள கீழே வச்சு இப்படி வச்சு இப்படி தேய்ச்சிருங்க. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி சொர சொரப்பெல்லாம் இருக்காது, அது போய் அப்படியே நல்லா செட் ஆகிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் ஃபஸ்ட்டு இது, ரெண்டாவது இது, கரெக்டாக வச்சுக்கிட்டு கரெக்டாக இந்த மாதிரி நெட்டை போட்டு டைட் வச்சுக்கணும். டைட் வச்சாச்சா? அவ்வளோதான். வச்சுட்டு ஒரு காட்டணும் போது இந்த செட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப் இருக்குது பாருங்க, இதில் தான் ஊசி வரும். நம்ம வைக்கும்போது இப்படி தான் வைக்கணும். இந்த யூ மாதிரி இருக்குல்ல, இதை வந்து நேராக வச்சுக்கணும். அப்படி நேராக போய் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதே போல் இங்கே பாருங்க, இந்த செட்டில் இருக்குல்ல, இந்த செட்டில் இதுவும் நேராக வச்சுக்கணும். அப்படியே நேராக வச்சுக்கிட்டு கரெக்டாக ரெண்டும் இப்படி நேராக வர மாதிரி பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? நேரம் கரெக்டாக நேராக வருது. அப்படியே நேராக வச்சு அமுக்கிட்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம எப்பயும் போல் எப்படி கழட்டணுமோ அதே போல் வந்து நெட்டை வந்து டைட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கிங்க. நல்லா ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு நெட்டையும் போட்டு மூடிக்கிங்க.